இந்த தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம பார்க்க போகிறது திருநாவுக்கரச சுவாமிகள் அருளிய தேவாரம் நான்கு ஐந்து ஆறு திருமுறைகளை தான் பார்க்க போகிறோம். இதில் முதலாம் பகுதி. இதில் வந்து நம்ம இதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி திருநாவுக்கரசரை பற்றி நம்ம அறிஞ்சிட்டு அதுக்குள்ளே போகலாம். சைவ சமயத்தில் ஞான கருவூலமாக திகழ்வன சைவ திருமுறைகள் பன்னிரெண்டும். முறைப்படுத்தப்பட்ட அருள்நூட்கள் தான் திருமுறைகள். சிரபுரத்து திருஞான சம்பந்த பெருமான் முதலாக தெய்வ சேக்கிழார் ஈராழாகவும் அருளாசிரியர்கள் இருபத்தேழு வாயிலாக சிவபெருமானை வெளிப்படுத்த அருளிய சிறப்பு மிக்க ஞான அனுபவங்களே சைவ திருமுறைகளாகும். வடமொழி வேதங்கள் எழுதாமறை என்றும் திருமுறைகள் எழுதுமறை எனவும் வழங்கப்படுகிறது. வண்டமிழால் எழுதும் மறைமொழிந்த பிரான் என ஞான ச திருஞான சம்பந்த சுவாமிகள் போற்றப்படுகிறார்கள். திருமுறையில் காதலாகி கசிந்து ஓதுவார்கள், எல்லா நலங்களையும் எளிதில் பெறுவார்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், இம்மையே சோறும் கூரையும் பெறலாம், தீரா நோய்கள் தீர்க்கும். திருமுறைகளில் இறைவனை விரும்பி கேட்டால் வாசித்தீர காசு நல்குவேர் என்கிறார். அந்த திருமுறை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். திருநாவுக்கரசரோட வரலாற்றையும் பற்றி நம்ம அறிஞ்சிக்கலாம். திருநாவுக்கரசர் திருவாமூரில் வேளாண்குடியில் சைவ மரபில் தோன்றினார். பிள்ளை திரு பெயர் மருள்நீக்கியார், தாயார் மாதினியார், தந்தையார் புகழனார், மூத்த சகோதரி திலகவதியார். இளம் வயதிலேயே பெற்றோரை இழந்ததால் சகோதரியின் ஆதரவில் தான் திருநாவுக்கரசு பெருமான் வளர்கின்றார். இளமையில் சமண சமயத்தில் ஈடுபட்டு தர்மசேன் என்ற பெயரையும் பெற்றிருக்கிறார். பின்னர் தீராத சூளை நோக்கி ஆளாகி வருந்தி சகோதரி கிட்ட வந்தடைகிறாரு. அவர் சொற்படி சிவபெருமானை வழிபட்டார். நோய் நீங்கியது. இதனால் மீண்டும் சைவத்தையே மேற்கொண்டார். இதனால் மன்னர் சினத்துக்கு ஆளாகி பல தண்டனைகளுக்கு உட்படுத்தப்பட்டார். எல்லாவற்றிலிருந்தும் இறையருளால் மீண்டு வந்தார். கையில் உழாரப்படையை ஏந்தி ஆலயங்களுக்கு தொண்டு செய்து கொண்டு தல யாத்திரை போனார். கைலாய யாத்திரை செய்ய விரும்பி இறையருளால் திருவையாற்றிலேயே கைலை காட்சியை கண்டு மகிழ்ந்தார். இறுதியில் திருப்புகலூரில் சித்திரை மாதத்து சதய நாளில் இறையடி சேர்ந்தார். இவர் எண்பத்தோரு ஆண்டுகள் வாழ்ந்ததாக கூறுவர். திருநாவுக்கரசரின் பாடல்கள் மிகவும் நயமானவை, சுவை மிக்கவை, எளிமையும் கருத்தும் செறிவும் கொண்டவை. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றது ஈசன் எந்தை இணையடி நிழலே.
திருவதிகை வீராட்டனம் பண்ருட்டி நகரில் ஒரு பகுதி. நகர்லேருந்து தென்கிழக்கே வந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் தான் கெடில ஆற்றினோட வடகரையில் இருக்குது. அனைத்து தலங்களிலும் இது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதிகை என பெயர் பெற்றது. அதிகை என்பது தலத்தின் பெயர். வீராட்டானம் என்பது திருக்கோயிலின் பெயர். வீரதானம் வீராட்டானம் என்பதுதான் மருவிற்று காலப்போக்கில். இறைவன் வீர செயல் செய்த எட்டு இடங்கள் அட்ட வீரட்டம் எனப்படும். பின்னர் வீராட்டனம் ஆகி வீரட்டம் என்று ஆயிற்று. இதில் நம்ம அட்ட வீரட்டம் அப்போ எத்தனை ஸ்தலங்கள் இருக்குன்னு பார்த்துக்கலாம். எட்டு தலங்கள். திருக்கண்டியூரில் பிரம்மனோட சிரம் அறிந்தது. திருக்கடவூர் காலனை மாய்த்தது. திருவதிகை திரிபுரத்தை எரித்தது. திருப்பறியலூர் தக்கன் வேலியை தகர்த்தது. திருக்கோவலூர் அந்தகாசுரனை அழித்தது. திருக்குருகை மன்மதனை எரித்தது. திருவிற்குடி சலந்தரசூரனை அழித்தது. வழுவூர் யானையின் தோலை உரித்தது. அட்ட வீரட்டங்களில் ஒன்றுதான் இந்த திருவதிகை வீரட்டனம். தேவர்களை செருக்கடங்க புன்னகையும், சிவபூஜை தவறாத திரிபுர தலைவர்கள் மூவரும் உய்ய தன்னகையும், சிவபூசை தவறிய முப்புற மக்கள் மடியுமாறு வெண்ணகையும் ஆகிய மூன்று நகையினை இத்தலத்து பெருமான் செய்தனர் என்பர். திரிபுரம் தகனம் செய்த தலம். திலகவதியார் வழிபட்ட தலம். நாவுக்கரையார் என்று மருள் நீக்கியாரை இறைவன் அழைத்த நற்றலம். நாவுக்கரையரே என்று மருள் நீக்கியாரை இறைவன் அழைத்த நற்றலம். அவரின் சூளை நோங்கிய தலமும் இதுதான். சமண மன்னனாக இருந்த காடவன் மகேந்திரவர்மன் உண்மை அறிந்து சைவம் சார்ந்து பாடலிபுத்திரத்திலிருந்து சமணர்கள் பள்ளிகளையும் பாழிகளையும் இடித்து அவற்றின் கற்களை கொண்டு எழுப்பித்த குணபரேச்சரம் என்ன கோயிலும் இந்த ஸ்தலத்தில் தான் இருக்குது. கோயிலுக்கு சூளை நோய் தீர்த்த கிணறு ஒன்று இருக்குது. கருவறை தேர் போல பதுமைகளால் அழகாக அலங்கரிக்கப்படும். நிழல் தரையில் சாயாதபடி கட்டப்பட்டுள்ள திருநாவுக்கரசரின் மூல விக்கிரகமும் உற்சவ விக்கிரகமும் திலகவதியாரின் மூல விக்கிரகம் கூட இந்த கோயிலில் இருக்கு. லிங்க பெருமான் பட்டை பட்டையாய் காட்சி தருகின்றார். உண்மை விளக்கம் என்ற சாஸ்திர நூல்களில் செய்த மனவாசகம் கடந்தார் பிறந்த ஊரும் இதுதான். இத்தலத்தில் சித்தவ மடத்தின் சுந்தரருக்கு இறைவன் திருவடி தீட்சை வழங்கினார். மூவரும் போற்றிய முக்தி தலமாகும். நமக்கு பார்க்க போகிற அந்த பதிகத்தோட வரலாறு பற்றி தெரிஞ்சுக்கலாம் பாருங்க. இப்போ நம்ம அந்த ஸ்தலத்தோட பெருமைகளை பார்த்தோம். அடுத்தது உங்களுக்கு எத்தனை வீராட்டனம் பார்த்தோம், எட்டு வீராட்டனம் பார்த்தோம். இப்போ வந்து இந்த பதிகத்தோட வரலாறு பார்க்கலாம்.
கெடில ஆற்றங்கரை வடகரையில் வந்து திருவதிகை எனும் திருத்தலத்தில் தூய சிவ நன்னெறியே நன்னெறி என்று கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தார் திலகவதியார். இப்பெருமாட்டியார் தன் வழிபாட்டலில் அடியேனை ஆட்கொண்டு அருளினீர், என் பின் வந்தோனை தடுத்தாட்கொண்டு தூய நெறியாம் நம் சைவ நன்னெறிக்கு ஆட்படுத்துவது என்னாலோ என்று கசிந்து வேண்டிக் கொண்டிருந்தார். ஒரு நாள் அதிகை வீரட்டநாதர் திலகவதியார் கனவில் தோன்றி, உன் மனக்கவலையை இன்றோடு ஒழி, நின் இளவலை சூளை நோய் கொடுத்து ஆட்கொள்வோம் என்று நவின்று மயந்தார் மறைந்தார். ஊரே உறங்க விழித்தெழுந்த திலகவதியார் விடியும் போது நல்ல பொழுதாக மலரட்டும் என எண்ணி திருவருளை வாழ்த்தினார். நன்னிருளில் தர்மசேனரின் வயிற்றினில் கொடிய சூளை நோய் பற்ற வலி தாங்க முடியாமல் துடிதுடித்தார் தர்மசேனர் என்றது அவருக்கு கிடைத்த பட்டம், திருநாவுக்கரசருக்கு கிடைத்த பட்டம். சமணரின் மந்திரமும் மருந்தும் தர்மசேனரின் நோயை தவிர்க்காமல் மேலும் மேலும் அதிகரிக்க தான் செய்தது. ஆற்றொன்னா துயரம் கொண்ட அவரும் தன் தமக்கையாரிடம் சென்றால் இப்பிணி தீரும் என்று எண்ணியவாறு இச்செய்தி அவரிடம் கூறுமாறு பிறரிடம் பணித்தார். சென்றவர் திலகவதியாரிடம் செய்தி கூற அவர், யான் அங்கு வரேன், அவனை இங்கு வரச் சொல்க என்று கூறினார். செய்தி கேட்ட தர்மசேனர் திருப்பாதி புலியனூரில் தனித்து திருவதிகை நோக்கி நடந்தார். திருவதியை நோக்கி அடியெடுத்து முன்வர அவரை பற்றியிருந்த சூளை நோய் மெல்ல மெல்ல பின்னோக்கி சென்றது. தமக்கையார் இருந்த திருமடத்தை நன்னியவுடன் அவர் திருவடிகளை நிலைத்தோய்ந்து வீழ்ந்து வணங்கி, இச்சூளை நோயை பொறுக்க முடியவில்லையே, என் செய்வேன், என்னை போற்றி காக்க வேண்டும் என்றார். பெருமான் திருவருளை எண்ணிய திலகவதியார் அவரை தன் தரம் தொட்டு எழ செய்து திருவைந்தெழுனியை எண்ணியும் ஓதியும் திருநீற்றினை இளவலுக்கு கொடுக்க அவரும் அதை பணிந்து ஏற்று அணிந்து மகிழ்ந்தனர். பொழுது விடியவும் மருள் நீக்கியார் வாழ்வு மலர இருவரும் திருவதிகை திருக்கோயிலை நோக்கி நடந்தனர். திருக்கோயிலை நோக்கி இவர்கள் முன்னே செல்ல அவ்வதிகாலை பொழுதில் வீசிய இனிய இளம் தென்றல் மருள் நீக்கியாரின் உடலில் பட்டு தன்மை பெற செய்தது. நீண்ட நாட்கள் வாளாய் கழிந்தோமே, நேற்று தோன்றிய வெம்மையும் இன்றைய இனிய நிகழ்வால் தன்மை கொண்டதே என்று உணர்வால் உணர்ச்சி மேலிட்டவராய் இறைவன் திருமுன்னே அடைந்தார். தம் உணர்ச்சியை அடக்க முடியாத நிலையில் உணர்வு பிழம்பாக நின்றார். ஆனால் அவர் மனமோ கனிந்து பழுத்திருந்த கனி போல இருந்தது. இறைவன் திருவருளை நினைந்தார். ஏன் அந்த திருவருளை நனைந்தார்? பெருமானை தன் கண்ணார கண்டார். அந்நிலையில் அவர் திருவாயிலிருந்து கூற்றாயின என திருப்பாட்டு வெளிப்பட்டது. அத்திருப்பாட்டை அவர் பாடிய முதல் பாட்டு. இறைவன் அதிகை வீரட்டேஸ்வரர், இறைவி திரிபுர சுந்தரி, தல விருட்சம் தர சரக்கொன்றை.
திருநாவுக்கரசரோட காலம் வந்து ஏழாம் நூற்றாண்டு. ஊர் வந்து திருமுனைப்பாடி நாட்டிலுள்ள திருவாமூர். பெற்றோர் புகழனார் மாதினியார். குலம் சைவ வேளாளர் குறுங்கையார் குடி. உடன் பிறந்தவர் தமக்கை திலகவதியார். வாழ்ந்த காலம் எண்பத்தோராவது ஆண்டுகள். சிறு வயதிலேயே திலகவதியாரோட பெற்றோர் இறைவனடி சேர அவர் தன் தம்பியை பேணி பொறுப்ப திலகவதியார் எடுத்துக்கிறாரு. கலிப்பகையார் என்பாரை திலகவதியாருக்கு திருமணம் செய்ய உறுதி செய்தனர். திருமண நாளும் குளித்தனர். இடையில் போர் வீரனான கடை கலிகை பக பகையார் போருக்கு செல்ல அங்கு வீர மரணம் அடைகிறார். திலகவதியார் வேறொரு ஆடவனை மணமுடிக்க விரும்பாது தன்னுடைய ம தம்பியின் நினைவிலே மூழ்கி அவரை வளர்க்கும் நிலையிலேயே முனைந்தார். மருள்நீக்கியாரோ சைவத்தினின்று சமணம் போனார். தர்மசேனர் என்ற பெயரும் மாற்றிக்கொண்டார். இதனால் மிக கவலை கொண்ட திலகவதியார் நாடேறும் இறைவனை வணங்கி தன் பின் தோன்றியவரை மீண்டும் சைவ சமயத்திற்கு வரவழைக்க சிவபெருமானையும் கனிந்து வேண்டினார். தமக்கையாரின் வேண்டுகோளை ஏற்ற பெருமான் தர்மசேனரை மருள்நீக்கியாராக அல்ல, திருநாவுக்கரசராக மாற்றினார். நாவுக்கரையரின் நற்றமிழ் தேவாரம் வர முதற் காரணமாக இருந்தவரே திலகவதியார். இவரோட பெயர்கள்: மருள்நீக்கியார் இயற்பெயர், தர்மசேனர். சமண மதத்துக்கு மாறின பிறகு தன்னுடைய பேரை வந்து தர்மசேனர்னு மாற்றிக்கொள்கிறார். இறைவன் கொடுத்த பெயர் திருநாவுக்கரசர். வாகீசர் நாவுக்கரையன் வடமொழி வாக்கிற்கு ஈசர். அப்பர் தந்த அப்பர் திருஞான சம்பந்தர் தந்த பெயர். உழவர் படையாளி உழவர் உழவார் தொண்டு செய்தல். எப்போதும் உழவாரம் தாங்கியிருப்பதால் ஏற்பட்ட பெயர். தாண்டகவேந்தர் திருத்தாண்டகத்தினை சிறப்புற பாடியதால் உண்டாகிய பெயர். ஆளுடை அரசர் ஆட்கொள்ளப்பட்ட சொல்லரசர். திருச்சிற்றம்பலம். அடுத்த ஒரு பதிவில் நம்ம திருவதிகை எப்படி இவர் பாடினார், திருநாவுக்கரசர் பண்ணைசைத்து பாடியதால் ஏற்பட்ட அவருடைய சூளை நோய் நீங்கியது. இதை பற்றி அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.